ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல். சிந்திக்க பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 73ல் இது ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், வட்டத்திற்கு அமையும் சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கையை என்னவென கூற இயலுமான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வட்டத்திற்கு சமச்சீர் கோடுகள் அமையும், ஆனால் எண்ணற்ற அதிகமாக வரும், அது எண்ண முடியாது. அதனால இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா வட்டத்திற்கு எண்ணற்ற சமச்சீர் கோடுகள் அமையும். அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்த சிந்திக்க பேஜ் நம்பர் 73ல அதிலே கொடுத்துருப்பாங்க. அப்போ கொஷின் பாருங்கள், கொடுக்கப்பட்ட உருவம் மூலை விட்டங்களை பொறுத்து சமச்சீராக அமையுமா? இது வந்து சமச்சீராக இருக்குதான்னு கேட்குறாங்க. பாருங்கள், சமச்சீராக தான் இருக்குது. மூலை விட்டங்களை பொறுத்து சமச்சீராக, இந்த கோடுக்கு இது மூலை விட்டங்கள்னால் இந்த கிராஸ் தான் சொல்கிறாங்க. அப்போ சமச்சீராக தான் இருக்குது, எல்லா பக்கத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆம், இரு மூலை விட்டங்களையும் பொறுத்து சமச்சீராக அமையும். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்த கொஷின், அடுத்த சிந்திக்க பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 74ல் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள், இணைகரங்களுக்கு சுழல் சமச்சீர் தன்மை உண்டா? சுழல்னா சுழற்றோம், அப்போ சுழல்னா இது சுழலும் தான், ரெண்டு முறை சுழலும். அதனால இது ஒரு இணைகரம் இந்த மாதிரி வரைஞ்சிக்கின்னு இதுக்கு பேர் கொடுத்துருங்க. இது ஏ, இது பி, இது சி, இது டி. அதுக்கப்புறம் அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன எழுதலாம்னா இணை கரங்களும் சுழல் சமச்சீர் தன்மை கொண்டவை. சுழல் சமச்சீர் தன்மையின் வரிசை 2. புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான் இந்த சிந்திக்க ஆன்சர். அடுத்த சிந்திக்க கொஷின் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் உங்களுக்கு 78ல் ஒரு கட்டத்தில் இந்த கொஷின் கேட்டிருப்பாங்க. கொஷின் பாருங்கள், ஒரு இடப்பெயர்வுக்கு பின்னர் முன் உருவம் நிழல் உருவம் ஒன்றன் மீது ஒன்று பொருந்தில அந்த இடப்பெயர்வு குறித்து என்ன கூற இயலும்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், இங்கு வலப்பக்க நகர்வு, இடப்பக்க நகர்வு, மேற்புற நகர்வு, கீழ்ப்புற நகர்வு என்று எதுவும் இடம் பெற்று இருக்காது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். சிந்திக்க இருந்தது எல்லாமே முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா? இந்த பாடம் கூட வடிவியல் நாலாவது பாடம் கூட இதோட முடியுது. புரிஞ்சுதுங்களா?